மாத்திரைகளை பயன்படுத்தி நம்மளோட பாத்ரூமை க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்க கறைகள் எல்லாமே போய் புதுசு மாதிரி மாறுமா மாறுமா மாறாதா அப்படின்றத வாங்க வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து எக்ஸ்பைரியான மாத்திரைகள் நான் எடுத்துருக்கிறேன். ஒரு மூணு மாத்திரை நான் எடுத்து அதை இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கிறேன். எவ்வளோ கறைகள் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மாத்திரைகளை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் நுணுக்கி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறதான மாத்திரையை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா லெமன் சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். லெமன் சால்ட் வந்து நம்மளோட கறைகளை நீக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணுன்ற அவசியமே வந்து இருக்காது. நெக்ஸ்ட்டு இது கூட பேக்கிங் பவுடரும் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப கறைகளாக இருக்குது, பல வருடமாக கறைகள் பட்டு இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இதோட அளவுகள் எல்லாத்தையுமே வந்து ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூடவே துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வாஷிங் பவுடர் நான் வந்து எடுத்துக்கிறேன். இது கூட வினிகர் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். வினிகர் சேர்த்ததுமே நம்ம லெமன் சால்ட்டு சேர்த்துருக்குறோம் இல்லையா, அதனால் நல்லா வந்து நுரை வந்து பொங்கி மேலே நமக்கு வந்து வரும். அதனால் நல்லா அந்த ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது கூடவே உங்களுக்கு வந்து எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து க்ளீன் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப வந்து ஆனால் தண்ணி சேர்த்துடாதீங்க, அப்புறம் நீங்கள் வந்து தேய்க்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கறைகளும் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வந்து போகாது. அதனால் தண்ணி அளவுகள் வந்து கம்மி பண்ணிவிட்டு அதோட பவுடர் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த லெமன் சால்ட்டு, பேக்கிங் சோடா, அதே மாதிரி டேப்லெட் இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், அந்த நுரைகள் எல்லாமே அடங்கி நமக்கு வந்து லிக்விட் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி இதை பயன்படுத்தி தான் என்னோடய bathroom tiles, அதுக்கப்புறம் வந்து பாத்ரூம் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். நெக்ஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து அதோட முடியில் ஓட்டு போட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், என்னோடய டைல்ஸில் எவ்வளோ வந்து கறைகள் வந்து படிஞ்சு போய் இருக்குன்னு பாருங்கள் பாத்ரூமில். அது மட்டும் இல்லாமல் அதோட கிளாசெட்லேயுமே வந்து பார்த்திங்கனாக்கா பயங்கரமாக உப்பு கறைகள் வந்து சைட்லலாம் வந்து படிஞ்சு போய் இருக்குது. இது வந்து நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். இந்த பாத்ரூம் வந்து ரொம்ப கறைகள் இதனால் படிஞ்சு போயிருக்கு. ஆனால் இதில் வந்து கிளாசெட்டில் மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக வந்து இருக்குது. நமக்கு தண்ணி அதிகமாக கீழே பயன்படுத்துறதுனால இந்த டாய்லெட்டில் வந்து டைல்ஸ் தான் ரொம்ப கறைகள் வந்து படிஞ்சு போயிருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்யூடை நான் ஃபஸ்ட்டு என்னோடய டாய்லெட்டில் நான் எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து அதோட சைட்லையுமே நான் அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு டைல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நான் நல்லாவே வந்து இந்த லிக்யூடை நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணிங்கனாவே நல்லா அதோட கறைகள் வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகும். இதுவே உங்களுக்கு வந்து நல்ல கறைகள் படிஞ்சு போய் இருக்குது அப்படின்னாக்கா ஒரு அரை மணி நேரத்துக்கு அதை அப்படியே ஊற விட்டுடுங்க.
இப்போ பாருங்கள், எனது இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுட்டு இதை வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு நான் இதை வந்து ஸ்க்ரப் பண்ணும்போதே அதில் இருக்கிறதான அழுக்குகள் வர்றது வந்து நல்லாவே நமக்கு வந்து தெரியுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டைல்ஸில் வந்து ரொம்ப வந்து கறைகள் வந்து படிஞ்சு போயிருக்கு. ஏன்னா நம்ம அதில் வந்து ரொம்ப நாள் பயன்படுத்தாதனால அந்த கறைகள் வந்து நல்லா படிஞ்சு போயிருக்கு. அதனால கொஞ்சம் வந்து இதை பார்த்திங்கன்னா அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி தேய்க்கும் போதே தெரியுது நல்லா அந்த கறைகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகுறது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இதில் நீங்கள் டைல்ஸில் நீங்கள் அந்த லிக்விடை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி தரையை வந்து நல்லா ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா என்னது வந்து கொஞ்சம் ஈரப்படுத்திட்டதுனால கொஞ்சம் தேய்க்கிறதுக்கு எனக்கு வந்து கஷ்டமாக இருந்தது. இதுவே உங்களுக்கு வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுங்க, என்னோடய டாய்லெட்டையும் நல்லா இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷு வச்சு எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம மற்ற லிக்யூட்லாம் யூஸ் பண்ணும்போது நிறைய நுரைகள் வரும். என்னடா இதில் வந்து நுரை வரல அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நுரைகள் நமக்கு வந்து இதில் கம்மியாக தான் வரும். ஆனால் அதோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். மெயினாக நம்மளோட டாய்லெட்டோட அந்த அவுட்லெட்டில் வந்து தண்ணி ஸ்டோர் ஆகும் இல்லையா, அந்த இடத்துல தான் நம்மளுக்கு ரொம்ப வந்து கறைகள் வந்து படியும். ஏன்னா தண்ணி அந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால ரொம்ப வந்து கறைகள் வந்து படிஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம சைடில் கூட நமக்கு வந்து ரொம்ப படியாது, ஆனால் அந்த இடத்துல தான் ரொம்ப கறைகள் வந்து படியும். ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து இந்த லிக்விடை நான் ஸ்ப்ரே பண்ணி வச்சுட்டு லைட்டாக அதில் வந்து ஸ்க்ரப் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த கறைகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகுது, நல்லாவே வந்து தெரியுது. வாஷ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ பளபளப்பாக புதுசாக வந்து மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு. என்னமோ டாய்லெட் இப்போ தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண மாதிரி அதில் இருக்கிறதான தண்ணிகள் கூட எவ்வளோ கிளியராக அந்த இடத்துல வந்து தெரியுது பாருங்கள். கொஞ்சம் கூட அதில் வந்து அழுக்கே இல்லாதபடிக்கு இந்த மாத்திரை வந்து நல்லாவே வந்து க்ளீன் பண்ணிடுச்சு. ஸோ இனி வந்து வேஸ்ட்டுன்னு சொல்லி மாத்திரைகளை தூக்கி போடாமல் அதை பயன்படுத்தி உங்களோட டாய்லெட் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி டைல்ஸுமே பாருங்கள் எவ்வளோ உப்பு கரைகள் படிஞ்சிருந்தது, நல்லாவே அந்த கரைகள் எல்லாமே ரிமூவ் ஆகி நல்லா பளபளன்னு மாறிடுச்சு. ஆனால் ரொம்ப உப்பு கரைகள் படிஞ்ச இடத்துல தான் அந்த கரைகள் வந்து போகவே இல்லை. ஸோ கொஞ்சமாக படிஞ்சிருக்கிற இடத்துல நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னாக்க நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்குது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் என்னோட சேனலில் இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள்.